வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். மனோஜுக்கு வேலை செய்யவே முடியவில்லை. ஏன் ரோஜா இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வரல என்ற கேள்விதான் அவன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. ஒருவேளை நம்ம அவகிட்ட பேசின விதம் பிடிக்கலைன்னு சொன்னாலே அதனால கோபப்பட்டு வரலையோ, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ, இப்போ என்ன செய்வது, அவளை எப்படி சமாதானப்படுத்தி வேலைக்கு அழைப்பது என்று யோசித்து கொண்டிருக்கும் போது அங்கு ராம் அவனின் ரிசப்ஷனுக்காக கொடுத்த பத்திரிகை இருந்தது. ஆஹா, இதை கொண்டு போய் அவகிட்ட கொடுக்கிற சாக்கில் அவளை பார்த்து பேசிட வேண்டியதுதான் என்று திட்டமிட்டான் மனோஜ். உடனே அந்த பத்திரிகையை எடுத்துக்கொண்டு ரோஜாவின் வீட்டிற்கு புறப்பட்டு வெளியே வரும்போது ராஜியும் வேலையை முடித்துவிட்டு கிளம்பி கொண்டிருந்தாள். ராஜி, நான் இப்போ எங்கே போறேன்னு தெரியுமா என்றான் மனோஜ். எங்கே சார், வேலை முடிஞ்சா வீட்டுக்கு தானே என்றாள் அவள். இல்லை இல்லை, அதை விட முக்கியமான வேலை ஒன்று இருக்கு, அங்கே தான் போயிட்டு இருக்கேன் என்றான் அவன். எங்கே என்றாள் ராஜி. அதான் உங்கள் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன் என்றான் அவன். சார், மொத்தமாக அவளை ஆஃபீஸ் பக்கமே வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? நேற்று நீங்கள் பண்ணின டார்ச்சரில் தான் இன்றைக்கி அவள் ஆஃபீஸ்க்கே வரல. வீடு வரைக்கும் போனீங்கன்னா அப்புறம் வேலைக்கே வரமாட்டா பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்கள் காதலை மறந்துட்டு கனவு உலகத்திலேயே வாழ வேண்டியது தான் என்றாள் ராஜி. பாசிட்டிவாக எதுவும் பேச மாட்டீங்களா ராஜி? உங்கள் ஃப்ரெண்டு மாதிரியே பேசுகிறீங்க நெகட்டிவாகவே. நம்ம கம்பெனியோட கிளைண்ட் ராம் இந்த இன்விடேஷன் அவங்களுக்கு கொடுக்க சொல்லி சொன்னார். நாளைக்கு தான் ரிசப்ஷன். நாளைக்கு ரோஜா ஆஃபீஸ் வந்ததுக்கப்புறம் இந்த பத்திரிக்கையை கொடுத்தா எப்படி அவங்களால வர முடியும்? அதனால தான் இப்போவே அவளை பார்த்து கொடுக்க போகிறேன். அப்போ தானே அவள் நாளைக்கு ரிசப்ஷனுக்கு வருவா. அங்கே வச்சு என் காதலை எப்படி அழுத்தமாக சொல்கிறேன்னு பாருங்க என்றான் அவன். சார், உங்கள் காதலை நீங்கள் சொல்லிட்டீங்க சார், அவ தான் ஒத்துக்கலை, அழுத்தமாக அவ தான் சொல்லணும், நீங்கள் இல்லை என்றாள் ராஜி. தெரியும் தெரியும், பாருங்க ராஜி, அவ மனசுல உள்ள காதலை எப்படி வெளியில கொண்டு வரேன்னு பார்க்கத்தானே போறீங்க என்றான் மனோஜ். ஏதோ பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, சிறப்பாக பண்ணிடுங்க, நான் கிளம்புறேன், என்னை ஆள விடுங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டாள் ராஜி. மனோஜ் காரை எடுத்துக்கொண்டு ரோஜாவின் வீட்டிற்கு சென்றான். போகும்போது கற்பனையில் மிதந்து கொண்டே சென்றான். எப்படியும் ரோஜா தனிமையில இருப்பா, அவ அக்கா ரெண்டு பேரும் ஹோட்டல்ல இருப்பாங்க, எப்படியாவது இன்னைக்கு அவ மனசை மாத்துற மாதிரி பேசிடணும் என்று யோசித்து கொண்டே சென்றான். அதே போல் வீட்டில் யாரும் இல்லை, அனைவரும் ஹோட்டலில் இருந்தார்கள். அவள் மட்டும் தான் வீட்டில் இருந்தாள். அவள் தனியாக இருக்கும் அந்த நேரத்தில் மனோஜ் அவள் வீட்டிற்குள் சென்றான். வீடு திறந்திருந்தது. ரோஜா படுத்துக்கொண்டு பகல் கனவு கண்டு கொண்டிருந்தாள். மனோஜ் அவள் முன்னே போய் நின்றபடி ரோஜா என்றான். என்னங்க, எந்த பக்கம் பார்த்தாலும் நீங்க தான் நிக்கிறீங்க, என்னை விடவே மாட்டீங்களா? உங்களை பார்த்தா எனக்கு வெக்கமா இருக்கு, என்ன அப்படி பாக்குறீங்க என்றாள். என்னாச்சு இவளுக்கு இப்படி பேசுறா? ஒருவேளை நம்மளை நினைச்சு கனவு கண்டுகிட்டு இருக்காளா? மனசுல உள்ளதை மறைக்கிறாளோ என்று நினைத்தான். ரோஜா, உன்னை பார்க்க தான் வந்தேன், ஏன் நான் வரக்கூடாதா? நான் வந்தது உனக்கு சந்தோஷம் தானே? என் காதலை நீ ஏத்துக்கிட்டியா என்றான். என்ன காதலை ஏத்துக்கிட்டியா ஏத்துக்கலையான்னு கேள்வியெல்லாம் கேட்குறீங்க, என் மனசுல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா என்றாள்.
தெரியும்டி, அதான் என்கிட்ட நீ சொல்ல மாட்டேங்கிறியே, அதான் உன்னைய பத்திரிகையை கொடுக்குற சாக்கில் பார்த்துட்டு போலான்னு வந்தேன் என்றான் மனோஜ். அப்போதுதான் சுய நினைவுக்கு வந்தாள் ரோஜா. என்னது பத்திரிகையா? எப்போ வந்தீங்க? ஏன் நீங்க இங்க வந்தீங்க என்றாள். ஏ பைத்தியம், இப்பதான் வாங்க போங்கன்னு சொன்ன, இப்ப ஏன் எதுக்கு வந்தேன்னு கேக்குற? என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கா உனக்கு? இல்ல நீ மெண்டல் ஆயிட்டியா என்றான். ஏங்க, நான் ஏதோ தூக்க கலக்கத்துல உளறி இருப்பேன், நீங்க அதை பிடிச்சுக்கிட்டு ஏதாவது பேசாதீங்க. வீட்டில் யாரும் இல்லை, நான் தனியா இருக்கேன், யாராவது பார்த்தா தப்பாயிடும், வெளியில போங்க என்றாள் ரோஜா. ஏன் இப்படி விரட்டி அடிக்கிற? வீட்டில் யார் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே வந்திருக்கேன். இந்த இன்விடேஷனை ராமனுக்கு கொடுக்க சொன்னார், அதை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். நீ என்னை பற்றி தப்பாக எதுவும் நினச்சிக்காத என்றான் அவன். தெரியும் தெரியும், உங்களை பற்றியும் தெரியும், நீங்கள் யார் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தெரியும். வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு தானே வீடு வரைக்கும் வந்திருக்கீங்க. ரொம்ப துணிச்சல் தான் உங்களுக்கு, சத்தம் போட்டால் ஊரே கூடிடும் என்றாள் ரோஜா. ஏன் நான் என்ன உன்னை கையை வாடி பிடிச்சி இழுத்தேன் ஊரை கூட்டுறதுக்கு? அடி வாங்குறதுக்கு தெம்பெல்லாம் எனக்கு இல்லை, நான் சினிமாவில் வர ஹீரோ இல்லை, நான் சராசரி மனுஷன்டி என்றான் அவன். இருக்கட்டும், அதுக்காக கதவு திறந்திருந்தா உள்ளே வந்துடுறதா என்றாள் ரோஜா. வீடு திறந்திருந்து என்ன பண்றது, மனக்கதவு தான் திறக்க மாட்டேங்குதே, எப்பதான் திறக்குமோ தெரியல என்றான் மனோஜ். அதெல்லாம் ஒன்றும் திறக்காது, நீங்க கிளம்புங்க என்றாள் ரோஜா. என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? இவ்வளவு தூரம் இறங்கி வந்து உன்னை சுத்தி சுத்தி வரேனே, உன் மனசு இறங்க மாட்டியா என்றான் அவன். சார், நான் அப்போ சொன்னது தான் இப்போவும். என் மனசுல நீங்க இல்லை. இந்த மாதிரி ஆசையை நீங்களா வளர்த்துக்கிட்டு என்னையும் சேர்த்து இம்சப்படுத்துறீங்க, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை சொல்லிட்டேன் என்றாள் ரோஜா. நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வரியா என்றான். எங்கேயும் வரல, நான் ஆஃபீஸ்க்கே வரமாட்டேன். அப்புறம் எப்படி நான் அங்கே வருவேன்? ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்கள தானே இன்வைட் பண்ணாரு. நான் உங்கள் ஆஃபீஸில் வேலை வேணான்னு எழுதி கொடுக்க போகிறேன். இனிமேல் நான் ஆஃபீஸ்க்கு வேலைக்கும் வரப்போகிறதில்ல. நீங்கள் கிளம்புங்க, தயவு செய்து கிளம்புங்க என்றாள் ரோஜா. வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படி தான் மரியாதை இல்லாமல் நடந்துப்பியா என்றான் மனோஜ். வீட்டுக்கு வரவங்க கிட்டேலாம் நான் அப்படி நடந்துக்க மாட்டேன். ஆனால் என்னை இம்சப்படுத்துகிற உங்ககிட்ட வேற எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிட்டேன், ஆனால் எப்போவாவது உங்கள் புத்தி வந்திருக்கா? எப்போ பார்த்தாலும் என்னையே சுற்றி சுற்றி வந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ எங்கள் அக்காலாம் வீட்டில் வேற இல்லை என்றாள் ரோஜா. சரி சரி கத்தாதடி, நான் போகிறேன். நாளைக்கு நான் உனக்காக காத்திருப்பேன், நீ கண்டிப்பாக ரிசப்ஷனுக்கு வரணும் என்றான் மனோஜ். அவள் எதுவும் பேசவில்லை, அமைதியாக நின்றாள். ரோஜா மறந்துடாதடி, நான் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன், வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் மனோஜ். ரோஜாவிற்கு ஒரு நிமிடம் பக் என்று ஆகிவிட்டது. அடி பாவி, ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் காலி பண்ண பாத்தியே, கனவுக்கும் நிச்சயத்துக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு உனக்கு காதல் பைத்தியம் முத்திடுச்சா? ரோஜா இனிமே பார்த்து உஷாரா இரு என்று தனக்கு தானே சொல்லிக்கொண்டு சிரித்து கொண்டிருந்தாள். நல்ல வேளை அவர்கிட்ட தப்பிச்சோம், இல்லைன்னா நல்லா மாட்டியிருப்பேன் என்று நினைத்து கொண்டாள். மனோஜ் வீட்டிற்கு வந்தான். என்னப்பா ரெஸ்ட் எடுத்துட்டீங்களா என்றான்.
வாப்பா மனோஜ், நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இப்பதான் எழுந்து உட்கார்ந்தேன். என்னப்பா என் மருமக அப்புறம் வந்தாளா இல்லையா என்றார் தர்மராஜ். எப்படிப்பா வருவா, அவ தான் நீங்க இருக்கிற வரைக்கும் வரவே இல்லையே. அதுக்கப்புறம் ஒன்றும் தகவல் இல்லைப்பா. ஏன் வரலன்னு எனக்கும் ஒன்றுமே புரியலை. தலையெல்லாம் பிச்சுக்கலாம் போல இருந்தது. அதான் ஒரு பிளான் பண்ணி ராம் கொடுத்த இன்விடேஷன் எடுத்துட்டு அவள் வீட்டுக்கு போய் அவளை பார்த்து பேசிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா என்றான் அவன். ஏன்பா அங்கெல்லாம் போன? அதான் நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஆஃபீஸ் வருவாளே, அங்கே வச்சு கொடுத்துருக்கலாம்லப்பா என்றார் தர்மராஜ். பரவாயில்லப்பா, போனதும் நல்லா தான் போச்சு. நான் அவள் வீட்டுக்கு போகும்போது அவள் என்னை நினச்சி கனவு கண்டுட்டு இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். நான் நிஜத்தில் வந்திருக்கேன்னு தெரியாமையே ஏன் வந்தீங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காப்பா. அப்போ அவள் மனசுல நான் இருக்கேன்னு தானே அர்த்தம். ஆனால் எதனால என்கிட்ட மறைக்கிறா? அவளையே ஏன் அவ ஏமாத்திக்கிறான்னு எனக்கு ஒன்றும் புரியலப்பா. எப்படியாவது நாளைக்கு அவ மனசை மாத்திடணும் என்றான் மனோஜ். கண்டிப்பா மாறும்பா. நாளைக்கு நீ வீட்டுக்கு வரும்போது சந்தோஷமா தான் வருவ. எந்த பிரச்சனையும் நீ உனக்கு இல்லைன்னு என் மனசு சந்தோஷமா இரு மனோஜ் என்றார் தர்மராஜ். எப்படியோ உங்க வார்த்தை பழிச்சா எனக்கு சந்தோஷம்தான். நாளைக்கு பொழுது நல்ல பொழுதாகவே விடியட்டும். இப்போ சாப்பிட்டீங்களாப்பா என்றான். இல்லப்பா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ ட்ரெஸ் மாத்திட்டு வா, சாப்பிடலாம் என்றார் தர்மராஜ். ஆ ஓகேப்பா, இதோ வரேன் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்றான் மனோஜ். ரோஜா, ஏண்டி என்னை இப்படி பாடா படுத்துற? என்னை பார்த்தா உனக்கு பாவமாவே இல்லையா? அவ்வளவு காதலை மனசுல வச்சுக்கிட்டு ஏன் என்னைய பார்த்து பயப்படுற? எங்கே உன் மனசுல உள்ள ஆசை வெளிப்பட்டுருமோன்னு உனக்கு ஒரு பயம். அதனால தான் என்னை கண்டா விரட்டி அடிக்கிற. என்னால் அதை புரிஞ்சுக்க முடியுது. உன் மனசுல உள்ள காதலை உன் வாயால எப்படி சொல்ல வைக்கிறேன் பாரு என்று நினைத்து கொண்டே குளித்து விட்டு கீழே வந்தான். அவனுக்கு பிடித்த சமையல் எல்லாம் செய்திருந்தது. என்னப்பா ஒரே தடபுடலா இருக்கு, என்ன விஷயம் என்றான் மனோஜ். ஒன்றும் இல்லப்பா, மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஆஃபீஸ் வந்தேன் இல்லையா, அதனாலயா என்னன்னு தெரியல. அதான் அதை செலிப்ரேட் பண்ணலான்னு செய்ய சொன்னேன். சாப்பிடு, எல்லாம் உனக்கு பிடிச்சது தான் செஞ்சிருக்க என்றார் அவர். மனோஜ் அவரை பார்த்தான். என்னப்பா அப்படி பார்க்குற? பிடிச்ச சாப்பாடெல்லாம் அப்பா பண்ணி கொடுத்துட்டாரு, பிடிச்ச பொண்ணை எப்போ கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாருன்னு பார்க்குறியா? சீக்கிரம் பண்ணிடுவோம் என்றார் தர்மராஜ். என்னப்பா இப்படி பேசுறீங்க? இப்படி தமாசா கூட உங்களுக்கு பேச வருமா என்றான் மனோஜ். காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவன்பானா, உன் மனசு என்ன மாதிரி நிலையில இருக்குன்னு என்னால உணர முடியுது. உன் வயசுல உன்னை விடலாம் நான் ரொம்ப சுட்டியா இருந்தேன். நீ எல்லாம் என்ன, என்னால பாதி கூட இல்லை. இதெல்லாம் சொல்றதுக்கு உன் அம்மா இருக்கணும், அவ இல்லாம போயிட்டா என்றார் தர்மராஜ். ஆமாப்பா, அம்மா இருந்திருக்கணும். ஏன் இவ்வளவு சீக்கிரம் கடவுள் என்னை விட்டு பிரிச்சு அம்மாவை கூட்டிட்டு போயிடுச்சுன்னு தெரியல என்றார் மனோஜ். சரி சரி சாப்பிடுப்பா, எப்பவும் அம்மாவோட ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும். அவ இப்பவும் உன் கூடவே தான் இருப்பா. அதனாலதான் ரோஜா மாதிரி ஒரு பொண்ணை கண்ணில் காட்டியிருக்கா போல என்றார் அவர். அது என்னவோ உண்மைதான்ப்பா. ரோஜாவுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவ நம்ம அம்மா நம்மளை பாத்துக்கிற மாதிரியே கண்டிப்பா பாத்துக்குவாப்பா என்றான் மனோஜ்.
ஆமாப்பா மனோஜ், எனக்கும் அவளை பார்க்கும்போது அப்படித்தான் தோணுது. உங்க அம்மா பார்க்குற மாதிரி இல்லை, எங்க அம்மா பார்க்குற மாதிரியே என்னை பார்த்துக்குவான்னு தோணுது என்றார் அவர். பரவாயில்லப்பா, நம்ம ரெண்டு பேருக்கும் அவளை பார்த்தா ஒரே மாதிரி தான் தோணுது என்றான் மனோஜ். சரி சரி, சாப்பிட்டு போய் படுப்பா, காலையிலேருந்து அலைஞ்சிட்டு இருக்க, ரெஸ்ட் எடுத்துக்கோ என்றார் தர்மராஜ். எனக்கும் ரொம்ப டயர்டா இருக்கு, நானும் போய் படுத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தர்மராஜ் எழுந்து போனார். மறுநாள் காலை விடிந்ததும் ரோஜா சீக்கிரமே எழுந்து ரெடியாகி ஆபீஸிற்கு கிளம்பிவிட்டாள். மனோஜ் மெதுவாக எழுந்தான். சீக்கிரம் கிளம்பி போனா மட்டும் ரோஜா என்ன ஆபீஸ்க்கு வந்திருக்கவா போறா, நம்ம பொறுமையாவே போவோம் என்று நினைத்து கொண்டு பொறுமையாக கிளம்பினான் அவன். அவன் நினைத்ததற்கு மாறாக ரோஜா எல்லோருக்கும் முன்னே ஆபீஸ் வந்துவிட்டாள். மனோஜ் ஆபீஸுக்குள் நுழையும் போது ரோஜா அவள் இருக்கையில் உட்கார்ந்து வேலை பார்த்து கொண்டிருந்தாள். ராஜியும் வரவில்லை. என்ன அதிசயம், இவ்வளவு சீக்கிரம் வந்து உட்கார்ந்திருக்கா, வரமாட்டேன்னு வேற சொன்னா, என்னவா இருக்கும் என்று நினைத்து கொண்டே அவள் அருகில் சென்றான் மனோஜ். என்ன மேடம் வரமாட்டேன்னு சொன்னீங்க, இவ்வளவு சீக்கிரம் வந்திருக்கீங்க என்றான் மனோஜ். என்ன சார் பண்றது, வேலையெல்லாம் பெண்டிங் இருக்கே, என்னைய நம்பி இருக்கும் உங்களுக்காக நான் வேலை செய்ய வேண்டியதா இருக்கே. ஏன் நான் வரவே மாட்டேன்னு நினைச்சிங்களா? எனக்கு இங்கே சம்பள பாக்கியெல்லாம் இருக்கு, ஞாபகம் இருக்குல்ல என்றாள் ரோஜா. சம்பளம் மட்டுமா பாக்கி வச்சுட்டு போயிருக்க என்றான் அவன். வேற எதெல்லாம் பாக்கி வச்சிருக்கேன் என்றாள் ரோஜா. எல்லாமே நானே சொல்லணும், உனக்கு ஒன்றும் புரியாது என்றான் மனோஜ். சரி சரி, நான் என் வேலையை பார்க்குறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்றாள் ரோஜா. எல்லாம் நேரம் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டான் அவன். போகும் வரை அவனை பின்னாடி பார்த்து அவன் செல்வதையே ரசித்து கொண்டிருந்தாள். அவன் சற்றென்று திரும்பி பார்க்கும்போது அவள் வெட்கப்பட்டு தலை குனிந்தாள். நீ இப்போ என்னை பார்த்ததானே என்றான் மனோஜ். இல்லையே, நான் ஒன்றும் உங்களை பார்க்கலையே, நான் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன் என்றாள் அவள். என்னமோ உன்கிட்ட ஒரு மாற்றம் தெரியுது, ஆனால் அது என்னன்னு தான் தெரியல, கண்டுபிடிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அறைக்குள் சென்று விட்டான். ராஜியும் வேலைக்கு வந்து விட்டாள். ஏண்டி நேற்று லீவ் போட்ட, நீ வராம இவர் ஆஃபீஸையே சுத்தி சுத்தி வரார்டி. ப்ளீஸ் ரோஜா, உனக்காக இல்லைனாலும் எனக்காக நீ கரெக்டாக ஆஃபீஸ்க்கு வந்துடுடி. என்னை போட்டு பாடா படுத்துறாரு, ஏன் வரல எதுக்கு வரலன்னு. இவர்கிட்டேருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துடி ரோஜா என்றாள் ராஜி. ஏன் என்னை கேட்டு தான் நீ அவருக்கு ஹெல்ப் பண்றியா என்றாள் ரோஜா. உங்ககிட்ட போய் சொல்ல வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். சரி சரி, ஈவினிங் ஒரு ரிசப்ஷன் இருக்கு, சொன்னாங்களா யாராவது உங்ககிட்ட என்றாள் ராஜி. ஏன் சொல்லாம, பத்திரிக்கையை தூக்கிட்டு உங்க பாஸ் நேற்று என் வீட்டுக்கே வந்துட்டாரு என்றாள் ரோஜா. என்னடி சொல்ற, அந்த பத்திரிக்கையை கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு வந்தாரா? ஆமாண்டி, அதை கொடுப்பதற்காகத்தான் வீடு வரைக்கும் வந்தார், என்னமோ அவருக்கே கல்யாண ரிசப்ஷன் மாதிரி என்றாள் ரோஜா. அவரும் அதுக்கு தான் ஆசைப்படுறாரு, நீ ஓகேன்னு சொன்னா அடுத்த பத்திரிக்கை உங்களோடது தான் என்றாள் ராஜி. அவருக்கேத்த ஆள் தாண்டி நீ, வேலையை பாரு என்றாள் ரோஜா.
எங்கே ஏன் வேலையை பார்க்க விடுறீங்க, இந்த வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்றாள். அப்புறம் இன்னைக்கு மதியம் வரைக்கும் தான் ஆஃபீஸில் இருந்தால் போதும், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் ரெடியாகி ரிசப்ஷனுக்கு நேராக போயிடலாம். என்ன நீ எப்படி இன்னைக்கு ரிசப்ஷன் வரியா வரலையா என்றாள் ராஜி. தெரியல, அது மூட பொறுத்து தான், அதை அப்புறம் பார்த்துக்கலாம், வரமாட்டேன்னு தான் நினைக்கிறேன் என்றாள் ரோஜா. ஏண்டி ரோஜா வரலேன்னு சொல்ற, நான் தான் போறேன்ல, என் கூட வா என்றாள். இல்லடி ராஜி, என்னை எதிர்பார்க்காத, நீ கிளம்பிடு, நான் சூழ்நிலை எப்படின்னு பார்த்துக்கிட்டு தான் வருவேன் என்றாள் ரோஜா. என்னமோ பண்ணி தோல என்று சொல்லிவிட்டு அவள் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். நேரம் நெருங்கியது. மதிய சாப்பாட்டுடன் எல்லோரும் ஆபீஸில் இருந்து கிளம்ப ஆரம்பித்து விட்டார்கள். சரி, நான் ஹாஸ்டலுக்கு போறேன், போயிட்டு நான் அப்படியே ரெடியாகி ரிசப்ஷனுக்கு நேராக போயிடுவேன் என்றாள் ராஜி. சரிடி என்று அவளை அனுப்பி வைத்துவிட்டு ரோஜா மட்டுமே இருந்தாள். ரோஜா, நீ கிளம்பலையா என்றான் மனோஜ். எங்கே கிளம்பணும் என்றாள் அவள். ஏய், இன்னைக்கு ரிசப்ஷன் இருக்குடி, நீ அவசியம் வரணும், நானும் அப்பாவும் கூட வருவோம் என்றான் அவன். போங்க, உங்களை கூப்பிட்டா நீங்க போங்க, என்னையே ஏன் கூப்பிடுறீங்க என்றாள் ரோஜா. ஆபீஸ்ல உள்ள எல்லாரும் போறாங்க, எல்லாருமே இப்ப கிளம்பிடுவாங்க, நீயும் வரணும், போய் ரெடி ஆயிட்டு வா என்றான் அவன். இல்ல இல்ல நான் வரல, நீங்க போங்க என்று சொல்லிவிட்டு, சரி நான் இப்ப வீட்டுக்கு கிளம்புறேன், ரிசப்ஷனுக்கெல்லாம் வரமாட்டேன், என்னையெல்லாம் தேடாதீங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டாள் ரோஜா. மனோஜுக்கு மனசே பாரமாகிவிட்டது. ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்கா? இவ்வளவு பிடிவாதம் ஒரு பொண்ணுக்கு ஆகாது. மனசுக்குள்ள அவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்டு வெளியில எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாளே, இவ மனசை எப்படித்தான் மாற்றுறதுன்னு தெரியலையே. எவ்வளவு ஆசையா இருந்தேன் இவ வருவான்னு, இப்படி வரமாட்டேன்னு சொல்லிட்டு போறாளே, இவளை என்ன பண்றது என்று நினைத்து கொண்டே மனோஜ் வீட்டிற்கு கிளம்பி விட்டான். ரோஜா மனோஜ்காகத்தான் வரவில்லை என்று சொன்னாள். ஆனால் அவள் முதல் நாள் இரவே எந்த உடையில் போக வேண்டும், எப்படி அவனிடம் பேச வேண்டும் என்றெல்லாம் கற்பனை பண்ணி வைத்திருந்தாள். வீட்டிற்கு சென்றதும் அவனுக்கு பிடித்த கிரீன் கலர் சாரி எடுத்து கட்டிக்கொண்டு ரெடியாகி கொண்டிருந்தாள். இந்த பக்கம் மனோஜ், அப்பா இன்னைக்கு அவ வருவான்னு நான் எவ்வளவு ஆசையா இருந்தேன், அவ என்னடானா வரலன்னு சொல்லிட்டு போயிட்டாப்பா, எனக்கு மனசே கஷ்டமா இருக்கு. இந்த பொண்ணு ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு தெரியல, மனசுல அவ்வளவு காதல் வச்சிருக்கா, ஆனா அதை வெளியில காமிக்க மாட்டேங்கிறாப்பா என்றான் மனோஜ். அவளுக்கு என்ன பிரச்சனையோ, ஏன்பா அவளை தொந்தரவு பண்ற, அவ வரலன்னா விடுப்பா, அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னா நீ ஏன் அவளை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ற என்றார் தர்மராஜ். என்னப்பா திடீர்னு நீங்களும் இப்படி பேசுறீங்க? அவளுக்கு பிடிச்சிருக்குப்பா, அவ சாராவை நினைச்சுக்கிட்டு தான் ஒத்துக்க மாட்டேங்கிறா. அவ என்னை எவ்வளோ லவ் பண்றான்னு அவ கண்ணுலயே தெரியுதுப்பா, ஆனா ஈகோ தடுக்குது போல என்றான் அவன். சரி சரி அவ வருவாப்பா, சும்மா உனக்காக கூட சொல்லியிருக்கலாம் இல்லப்பா என்றார் தர்மராஜ். அவ உறுதியா தான் சொல்லிட்டு போனான், நான் வரமாட்டேன் என்னை தேடாதேன்னு என்றான் அவன்.
என்னப்பா பண்ணுறது? அதுக்காக நம்ம ரிசப்ஷனுக்கு போகாமல் இருக்க முடியுமா? நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா, நம்ம கிளம்பலாம். அங்கே போய் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் என்றார் தர்மராஜ். சரிப்பா என்று மனமில்லாமல் கிளம்ப ரெடியானான் மனோஜ். ரிசப்ஷனில் என்ன நடக்கப் போகிறது? மனோஜுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன? ரோஜா தன் காதலை சொல்வாளா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிடுங்க. நன்றி.